Welcome to my channel. இன்னைக்கு ஒரு செம்மையான vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரம்ஜானுக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ. என்ன ஸ்பெஷல்னா, ரம்ஜானுக்கு அடுத்த நாள் வந்து காஞ்சிபுரத்தில் தைக்கான்னு அங்கே வந்து கொடி ஏற்றுவாங்க. என்ன நம்ம வேண்டிட்டு கொடி வச்சாலும் அது அப்படியே நடக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் போவோம், அதனால கிளம்பிட்டு இருந்தோம். என் பிள்ளை தூங்கிட்டான். ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுனா தூக்கத்துலேயே எப்படி கொடுக்குறான் பாருங்க, ஈன்னு இழிச்சிட்டு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, நாங்கள் நாலு பேர் தான் போனோம். சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் கிளம்பி இங்கே தாண்டி போயிட்டுருக்கோம். எங்கள் தக்கோலத்துலேருந்து காஞ்சிபுரத்துக்கு பைக்லேயே நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இந்த வீடியோ மறக்காமல் லாஸ்ட் எண்டு வரையும் பாருங்கள். ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது, செம்ம காமெடியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். இப்போ பைக்கை பார்க் பண்ணிட்டு நடந்து போயிட்டுருக்கோம் நாங்கள் நாலு பேர். இங்கே செவுத்து மேலே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சாப்பாடு தந்துட்டு இருக்காங்க. இங்கே நிறைய சாப்பாடு செஞ்சு தருவாங்க. பாருங்க, செம்ம கூட்டம். எல்லாருமே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே ரெடி ஆகி அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதில் போய் நாங்களும் கொடி வச்சுட்டோம். இந்த மாதிரி தான் வைப்பாங்க கொடி. நம்ம நேர்ந்துட்டு எதுனா கொடி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு வந்துடணும். இப்போ துவாலாம் பண்ணிட்டு கொடியெல்லாம் வச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் ஃபுல்லாக செம்ம கடைங்க இருக்கும், விளையாட்டு ஜாமான் எல்லாமே இருக்கும். என் பிள்ளைல எனக்கு பசிக்குது, எனக்கு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அதனால அவனை கூட்டிகிட்டு போய் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வாங்கி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்கு. அது க அந்த கடைங்களுக்கு போகவே டைம் கரெக்டாக இருந்துச்சு. போய் கடைங்களெல்லாம் பார்த்தோம், வாங்கினோம் கொஞ்சம் திங்ஸ்லாம். என் பையனோட ஏரியாவுக்கு வந்தாச்சு. எந்த பொம்மை எடுத்தாலும் நூறுரூபான்னு சொல்லிட்டு மொதல் ஆளாக போய் நின்றுட்டு எடுத்துட்டு இருந்தேன். எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. எவ்வளோ பொம்மை வாங்கினாலும் பத்தவே மாட்டுதுப்பா அந்த பையனுக்கு. இப்போ நம்ம செக்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கே நிறைய இயரிங்ஸ் இருந்துச்சு. மூணு இயரிங்ஸு ஹண்ட்ரட் ருபீன்னு சொல்லிட்டு நல்லா மாடல் மாடலாக இருந்துச்சு. நானும் வாங்கிக்கிட்டு எங்கள் அண்ணியும் வாங்கிக்கிட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆனால் செம்ம கூட்டம், டிராஃபிக். இந்த நடுவில் அது குட்டி நிலா அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்க. முடிச்சுட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ இன்னொரு பிளான் இருக்கு பாருங்க. பாய் காட்டுறான் அவன் பாட்டிங்களுக்கு. இது என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த புர்கா, செமையா இருக்குல்ல. நான் கேட்காமலே எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ கொடியை வச்சுட்டு போகிறதுக்குள்ள என் பிள்ளைக்கு திருப்பி பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால திருப்பி போய் வாட்டர்மெலன் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தர்காவுக்கு வந்திருக்கோம். மெயின் தர்கா, காஞ்சிபுரம் தர்கா. இப்போ அங்கே போய் ஃபாத்தியா ஓதிட்டு உண்டியல்ல எல்லாம் காசு போட்டுட்டு நல்லா துவா செஞ்சுட்டு
رسول الله صلى الله عليه وسلم خاصة، ثم إلى حضرة جميع الأنبياء والمرسلين والشهداء والصالحين وجميع الأولياء والعلماء المتقين، خصوصا إلى حرمة حاجنا مولانا. अच्छा, आवाज से बोल। देख, हजरत सुनना नहीं तो बोलता सब, आवाज से बोल। हाँ, आमीन। हाँ, ठीक है, दो रोज में अच्छा बरसात पड़ने आता।
துவா படிங்க கடு. இப்போ தர்காக்கெல்லாம் போய் முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் எதுனா சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த ரோட்டில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் போனோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு நைட் ரைடு. இப்போயே டைம் வந்து நைன் தேர்ட்டி நைன் ஆயிடுச்சு. இப்போ தாபாக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கூட்டமாக இருக்கா இல்லையேன்னு கூட தெரில. அப்படியே வந்துட்டோம். வந்து பார்த்தா ஒரே ஒரு ஃபேமிலி தான் உட்காந்து சாப்பிட்டு இருந்துச்சு. என் புள்ள போய் அங்கே போய் சர்க்கரை சர்க்கரைன்னு சொல்லிட்டு பாடிட்டு இருந்தான். அவங்களாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எப்படியும் ரொம்ப நேரம் ஆச்சு, அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. உட்காந்து அதுக்குள்ளே நாங்கள் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏய் சக்கரை போல்.
अच्छा गाना गा। अच्छा तू बोल, சர்க்கரை போல்.
தண்ணி
சர்க்கரை गाना गा। ஒரு வழியாக ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோன்னா பெப்பர் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் காடை கிரேவி ஆர்டர் பண்ணோம். நான் அதுக்கப்புறம் ரோட்டி, அதுக்கப்புறம் சிக்கன் ரைஸும் ஆர்டர் பண்ணோம். சிக்கன் ரைஸ்லாம் படு கேவலமாக இருந்துச்சு. ஆனால் காடை கிரேவி சிக்கன் கிரேவிலாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளிக்கெல்லாம் போட்டுட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. மறக்கவே முடியாது. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அது நானும் ரோட்டியும் சாப்பிட சாப்பிட இன்னும் பசிக்குது இன்னும் பசிக்குதுன்னு ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் நைட்டு வேறயா. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம். என் பிள்ளைக்கு மயக்கமே வந்துருச்சு. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. போகிற வழியிலே பெட்ரோல் காலி அண்ணன் வண்டியில், இதோட என் ஹஸ்பண்ட் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் மூணு பேர் இதில் உட்காந்து டோக் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஒரே சிரிப்பாக கிண்டல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.